ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது திடீரென ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் தற்போது 2025ஆம் ஆண்டு IPL தொடரில் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா, மற்றொரு அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சீனியர் தமிழ் வீரர் தற்போது சிஎஸ்கே அணிக்கு வந்து விளையாடுவதற்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் தற்போது ஓகே சொல்லியிருப்பதன் காரணத்தினால இந்த ஒரு ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த IPL தொடரில் சிஎஸ்கே அணியில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாது தற்போது கேப்டன் பொறுப்பை ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது அடுத்த சீசனில் இருந்து நான் வந்து கேப்டன் பொறுப்பை எடுத்துக்கிறேன், இந்த சீசனில் இவர் கேப்டனாக இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த மார்ச் 14ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் துவங்க இருக்குது. அதற்காக தற்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து டீம் மேனேஜ்மெண்ட்டுமே ஒரு மீட்டிங்கை வந்து போட்டாங்க. அதில் எப்போல இருந்து பயிற்சியை வந்து துவங்கலாம் அப்படின்றது தொடர்பான சில ஆலோசனைகள் வந்து நடத்தப்பட்டுச்சு. அதே போல் எந்தெந்த அணிகளுக்கெல்லாம் தற்போது வரைக்கும் கேப்டன் நியமனம் செய்யப்படலையோ அது பற்றின ஆலோசனைகளையும் அவங்க வந்து அந்த கூட்டத்தில் நடத்திருக்காங்க. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை ஒன்றை தற்போது சிஎஸ்கே நிர்வாகத்திடம் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த வருடத்தோடு மகேந்திர சிங் தோனி அவர்கள் IPL உட்பட அனைத்து விதமான போட்டிகளில் இருந்தும் அவங்க ஓய்வு பெற இருக்காங்க. அதன் காரணத்தினால இந்த கடைசி சீசனில் நான் வந்து கேப்டன் பொறுப்பை தோனி அவர்களுடைய கையிலேயே ஒப்படைக்கலாம் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். தோனி அவருடைய cricket வாழ்க்கை உச்சம் பெற்றது எப்போதுமே அவங்க கேப்டனாக இருந்த போது தான். தற்போது அவங்க cricket டை விட்டு விடைபெறும் போதும் அவங்க கேப்டனாக இருந்து விடைபெற்றாதான் அது சரியாக இருக்கும். கடந்த சீசன்லேயே அவங்க கேப்டனாக இருந்திருந்தால் நாம் பிளே ஆஃப் போவதற்கு அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும். தோனி அவர்கள் கேட்டுக்கொண்ட காரணத்தினால தான் நான் கேப்டன்ஷிப்பை எடுத்துக்கொண்டேன். தற்போதும் ஒன்றும் குறைஞ்சு போகலை. இந்த வருடம் கேப்டன்ஷிப்பை தோனி அவருடைய கையிலே நான் ஒப்படைக்கிறேன். அதற்கு பிறகு அவங்க எப்போ ஓய்வு பெற்றாலும் அதன் பிறகு கேப்டன் பொறுப்பை நான் முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறேன். தோனி அவருடைய கடைசி சீசன் இதுதான் அப்படின்ற காரணத்தினால தற்போது கேப்டன் பொறுப்பு அவங்க கிட்டே இருப்பது சரியாக இருக்கும். இதன் மூலமாக சிஎஸ்கே அணி 6வது முறையாக கோப்பையை வென்று தோனி அவர்களுடைய கடைசி போட்டியை கோப்பையை வென்று சாம்பியனாக அவங்கள அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் மகேந்திர சிங் தோனி அவர்களிடம் தற்போது இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. விரைவிலேயே இது தொடர்பான முடிவை தெரிவிப்பதாக தற்போது தோனி அவர்கள் சொல்லியிருப்பதன் காரணத்தினால மீண்டும் தோனி அவர்கள் கேப்டனாக களமிறங்க போகிறாங்க அப்படின்னு தற்போது சிஎஸ்கே ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. அது மட்டுமல்ல, மற்றொரு ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் அவர்கள் இந்த IPL தொடருக்காக RCB அணிக்கு பேட்டிங் கோச்சாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க சிஎஸ்கே அணியில் விளையாட வேண்டும் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. காரணம், இதுவரைக்கும் தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் அவர்களுக்கு சிஎஸ்கே அணியில் விளையாட வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட நாட்கள் ஆசை. ஆனால் அது நிறைவேறவே இல்லை. இந்த நிலைமையில தோனி அவருடைய கடைசி சீசன் இது அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க சிஎஸ்கே அணியில் விளையாடணும் அப்படின்னு தற்போது விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான ஆலோசனை தற்போது நடத்தப்பட்டிருக்கு. இதற்காக தற்போது சிஎஸ்கே நிர்வாகம் இதற்கு ஓகே சொல்லும் பட்சத்தில் அவங்க 2025ஆம் ஆண்டு IPL தொடரில் சிஎஸ்கே அணிக்காக களமிறங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.